Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான சுண்டல் தான் பார்க்க போகிறேன். என்ன சுண்டல் பார்த்தீங்கன்னா Karamani Sundal தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த சுண்டல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும், ப்ரோட்டீன்ஸும் நிறைய இருக்குது இதில். இப்போ பார்த்தீங்கன்னா வீடுக்குள்ளே போயிடலாம். காராமணி வேக வச்சு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா வெத்தல், மிளகா வெத்தல் எவ்வளோ காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதில் உளுத்தம்பருப்பு, இது வந்து கொஞ்சமாக பெருங்காயம், இது வந்து தேங்காய், இது வந்து தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த Karamani Sundal வந்து நம்ம ஊற வைக்க தேவையில்லை, டைரெக்டாக அது வேக வச்சு செஞ்சிடலாம். மற்ற சுண்டல் மாதிரி ஊற வைக்க தேவையில்லை இது. இப்போ இதில் கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் சேர்த்துருங்க. நான் ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பு அதில் சேர்த்துடலாம். இதை உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே அதை வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இந்த காராமணி இதில் சேர்த்துடலாம். நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு விசில் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக வெந்துடும். இப்போ அது நல்லா அந்த வேக வச்சது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இது மற்ற சுண்டல் மாதிரி இதை ஊற வைக்க வேணாம். அந்த கொண்டக்கடலை அந்த மாதிரி அந்த சுண்டல்லாம் மாதிரி ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை. இதை டைரெக்டாக இதை குக்கர்லேயே வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா அதை அந்த கரண்டியால் அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீட்டில் கொலு வச்சுருக்கேன். கொலு உங்களுக்கு எப்படின்றது நான் காமிக்கிறேன். எனக்கு எங்கள் வீட்டில் கொலு எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நீங்கள் பாருங்கள். வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த கொலுவை. இப்போ அதை ஃபுல்லாக அதை கலரியாச்சு. இப்போ அதில் வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துருங்க. பெருங்காயம் இதில் சேர்த்துடலாம். தேங்காய் போடுறதுனால எப்போவுமே தேங்காய் போடும் போது எப்போவுமே உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காவும் போடுறது சேரும் போது உப்பும் நிறைய சேர்த்தோம்னா ரொம்ப உப்பு ஜாஸ்தி ஆகிடும். அதனால் எப்போவுமே உப்பு உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் கிளறி விட்டுட்டு இதில் வந்து தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் வந்து நான் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த தேங்காய் இதில் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு Karamani Sundal ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து கொலுக்காக சாமிக்கு இதுக்காக தான் நான் இது இந்த சுண்டல் வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ இதில் தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு Karamani Sundal ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்ன ரெசிபி வேணாலும் என்னோடய சேனலில் வந்து எல்லா வீடியோஸும் சமையல் வீடியோஸ் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் போய் சேனலில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். என்னோடய சேனல் நேம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா எல்லா சமையலோட வீடியோஸும் எல்லாமே வரும். ஷார்ட்ஸ்லேயும் நான் ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஷார்ட்ஸில் என்ன டவுட்ஸ்னால் எனக்கு அதில் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ வாங்க கொலு பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் படி. மேலே இது இந்த மேலே ஃபஸ்ட்டு படிக்கட்டு இது வச்சுருக்கேன். இந்த ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர்லாம். இது வந்து ரெண்டாவது படிக்கட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி இந்த இதெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இது மூணாவது வந்து இந்த கல்யாண செட்டு இருக்கும் இல்லையா, அந்த அந்த செட்டு தான் இது தேர்டு படிக்கட்டில் வச்சுருக்கேன். இது வந்து பார்க்கு பார்க் வந்து சும்மா உள்ளே வந்து சிம்பிளான ஒரு பார்க் வச்சுருக்கேன். இது எப்படி இருந்தது அப்படின்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட உங்களோட கமெண்ட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா எனக்கு வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொலுவோட இதுவும் என்னோடய ரெசிபியோட இதுவும் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வே வேறு என்ன இது டவுட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் thanks for வாட்சிங். Bye bye.